வணக்கம். ஒளியின் வழியில் இராமாயண காவியத்தில் ராவணனின் தங்கை சூர்பனகை. அவள்தான் சீதையின் அழகு பற்றி தன் அண்ணனிடம் கூறி பிரச்சனைக்கு வழிவகுத்தவள். சூர்பனகை அவளுடைய முன்பிறவியில் ஆனந்த குரு என்பவரது மகளாக சுமுகி என்னும் பெயருடன் வாழ்ந்து வந்தாள். தன் தந்தையிடம் சத்திய விரதன் என்ற மன்னனின் மகன் சங்கசூடனன் பயின்று வந்தான். அவ்விளவரசனை சுமுகி ஒரு தலையாக காதலித்தாள். ஒரு நாள் தன் குருவை காண சங்கசூடனன் வந்த பொழுது குரு வீட்டில் இல்லை. சுமுகி அச்சமயம் தன் காதலை வெளிப்படுத்தினாள். அதற்கு இளவரசன், குரு துரோகம் கொடியது, உன்னை நான் என் தங்கையாக நினைக்கிறேன் என்று கூறி சென்று விட்டான். அந்த ஏமாற்றத்தை தாங்க இயலாத சுமுகி தந்தையிடம் இளவரசன் தன்னை சீரழித்து விட்டதாக பழி சுமத்திவிட்டாள். இதனை நம்பிய குரு மன்னனிடம் முறையிட, மன்னன் ஏதும் விசாரிக்காமல் மகனின் கை கால்களை வெட்டிவிட்டான். கீழே வீழ்ந்த சங்கசூடனன் தர்மம் அழிந்ததா என்று கதறினான். உடனே பூமி பிளந்து ஆதிசேஷன் வெளிப்பட்டு, சங்கசூடா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய சுமுகியை மறுபிறப்பில் நானே பழிவாங்குவேன் என்று வாக்களித்தான். சங்கசூடன் மறுபிறப்பில் ராவணனின் தம்பி விபீஷணனாக பிறந்தான். சுமுகி தங்கை சூர்பனையாக பிறந்தாள். ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக பிறந்து சூர்பனகையின் மூக்கை அறுத்தான். நன்றி.